புதிதாக தொடங்கப்பட்டுள்ள இந்த சேனல் 365 வெப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது நல்ல முறையிலே மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அதேபோல் கைபேசியிலே நேரடியாக அனைத்து நிகழ்ச்சிகளையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை தந்திருக்கிறார்கள். அதேபோல் இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் மூலியமாகவும் இதை பார்த்து பல நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க முடியும். அதேபோல் லைவாக எது நடந்தாலும் உடனே அதை வந்து நேரடி இதில் வந்து ஒளிபரப்புகிறாங்க. அதுமாதிரி கிரிக்கெட்டு போட்டியாக இருக்கட்டும், மற்ற எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், உடனுக்குடன் நடக்கிற நிகழ்வுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனே வந்து இந்த சேனல் 365 web tv யில் வந்து இதை வந்து ஒளிபரப்புகிறாங்க. இதை வந்து இந்த சேனல் வந்து நல்லா மேலும் மேலும் மக்களிடையே சென்றடைய வேண்டும், எல்லாருக்கும் இது வந்து பயன்பெற வேண்டும் என்று சொல்லி இந்த ஆரம்பித்த இந்த நிர்வாகத்துக்கும் ஊழியர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.